Welcome to my channel online Astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. ONLINE ASTRO KARUR TV வாழ்வின் வழிகாட்டி.
நமது வாழப்பாடியைச் சேர்ந்த சங்க பொறுப்பாளர் திருமண யோகமும் ஜோதிட சூட்சமங்கள் என்ற தலைப்பில் திரு.சந்திரகுமார் ஐயா சேலம் அஸ்ட்ரோ அவர்கள் வருக வருக என அன்போடு கேட்டுக்கின்றோம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அனைவருக்கும் வணக்கம். மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் ஜோதிட ஜாம்பவான்கள் அனைவரையும் வணங்கி மற்றும் வந்திருக்கக்கூடிய சகோதர ஜோதிட சொந்தங்களுக்கும் வணக்கம் கூறி எனது சிற்றுரையை தொடங்குகிறேன். நான் இன்னைக்கு பேச எடுத்திருக்க தலைப்பு திருமண யோகமும் ஜோதிட சூட்சமங்களுங்கிற தலைப்பில் தான் பேசுகிறேன். இதில் திருமண யோகம் அப்படிங்கிறது இன்னைக்கு நம்ம எல்லாருமே சிறப்பாக பலன் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு துறை தான் திருமண யோகம் அப்படிங்கிறது. ஏன்னா வாழ்க்கையில் எல்லாரும் எந்த சமயத்தில் ஜாதகம் எடுக்கலினாலும் திருமண காலங்களில் ஜாதகம் எடுத்து கண்டிப்பாக பார்ப்பாங்க. இப்போ ஒரு ஜாதகத்தில் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் அப்படிங்கிறது ஒரு பழமொழி. ஒருத்தருக்கு நல்ல மனைவி அமைஞ்சாதான் அவங்களுக்கு வாழ்க்கையில் எல்லாமே சிறப்பானதாக அமையும். அப்போ திருமண காலங்களில் நல்ல ஜாதகத்தை தேர்ந்தெடுத்து ஒரு வாழ்க்கையை அமைச்சிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயங்கிறது நம்ம கருத்தில் எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஜாதகத்தில் கலஸ்தரஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஏழாவது பாவம் நல்ல நிலையில இருந்தால் நம்மளுக்கு நல்ல திருமண வாழ்க்கை அமையுங்கிறது உறுதி. இப்போ நமக்கு வரக்கூடிய கிளைண்ட் ஜாதகத்தில் ஏழாவது பாவங்கிறது 6, 8, 12ங்கிற அசுப பாவங்களோட சம்மந்தப்பட்டால் அவங்களுக்கு திருமண வாழ்க்கையில சிக்கல்கள் வரும். அப்போ நம்ம பொருத்தம் பார்க்கும்போது அந்த திருமண வாழ்க்கை எந்த அளவில் இருக்குங்கிறத வச்சு தான் நம்ம திருமணத்துக்கு உண்டான பொருத்தங்களை நிர்ணயம் செய்யணும். இதில் ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதியும் ஏழாவது பாவாதிபதியும் 6, 8, 12 அமைஞ்சாங்கன்னா அவங்களுக்கு இந்த திருமணங்களில் எத்தனை பொருத்தம் இருந்தாலும் பிற்கால வாழ்க்கையில் குடும்ப வாழ்க்கையில் சிக்கல்கள் வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏற்றாற் போல் பொருத்தமான ஜாதகங்களை தேர்வு செய்யணும். இதில் ஜாதக பொருத்தம் பார்க்கும்போது ஆணோட ஜாதகத்துலேயும் பெண்ணோட ஜாதகத்துலேயும் அந்த திருமண யோகங்கள் வந்து எந்த அளவுக்கு சுபத்தோடு இருக்குது அப்படிங்கிறத வச்சு தான் இணைவு செய்யணும். இதில் 10 பொருத்தம் பார்க்குறதும் ஒரு முக்கியமான விஷயந்தான். ஏன்னா சமீப காலமாக நிறைய பேர் இதை பற்றி சொல்கிறத கவனிச்சிருக்கேன். திருமணத்துக்கு வந்து ஜாதக பொருத்தம் முக்கியம், நட்சத்திர பொருத்தம் தேவையில்லைங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்படி கிடையாதுங்க. ஜாதக பொருத்தமும் அவசியம் பார்க்கணும். நட்சத்திர பொருத்தம் தான் அடிப்படையானது. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் வந்து ஜாதக பொருத்தத்துலேருந்து 10 பொருத்தம் பார்க்க தேவையில்லை, ஜாதகத்தில் தோஷங்களை பற்றி பொருத்தம் பார்த்தாவே போதும் அப்படின்னு சொல்லும்போது பல நூற்றாண்டு காலமாக நம்ம வந்து 10 பொருத்தம் பார்த்து தான் சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து ஜாதக பலனும் சேர்த்து தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் 10 பொருத்தத்தை மட்டும் வச்சு இன்றைக்கி அவங்கவுங்களே வீட்டில் மொபைல்லேயே எல்லாருமே பார்த்துக்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கி நம்மக்கிட்ட வரக்கூடிய ஒரு கிளைண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க எடுத்துகிட்டு வர ஜாதகத்துக்கு எத்தனை பொருத்தம் இருக்குதுங்கிறது அவங்களே தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்மக்கிட்ட ஜாதகத்தை கொண்டு வராங்க. நம்ம அதற்கு மேலே ஜாதகங்களை ஆய்வு செய்து அந்த ஜாதகங்கள் எந்த அளவுக்கு யோகமானதாக சுபிட்சமாக இருக்குது, திருமணத்துக்கு உகந்த காலம் என்ன, இவங்களுடைய திருமண வாழ்க்கை எந்த அளவுக்கு மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதற்கு தோதான ஒரு ஜாதகத்தை தான் நம்ம வந்து தேர்வு செய்து கொடுக்கணும் பொருத்துங்கிற விதத்தில். மேலும் 7வது பாவங்கிறது 4வது பாவத்தோடையோ 9வது பாவத்தோடையோ சம்மந்தப்பட்டிருந்தால் அவங்களுக்கு வரக்கூடிய வரன் வதுவோடைய ஜாதகம் வந்து உறவில் அமையும்னு ஒரு அர்த்தம். 12, 11 பாவம் ராகு கேதுவோட சம்மந்தப்பட்டிருந்தா அவங்களுக்கு வந்து புதிய உறவுகளாக அமையும், அல்லது தூரத்து உறவுகளாக அமையும், வெளியூரில் ரொம்ப தூரம் இருந்து வரக்கூடியதாக அமையும்னு அர்த்தம். 7வது பாவம் 5வது பாவத்தோடையோ சந்திரனோடையோ சனி புதனோடையோ சம்மந்தப்பட்டிருந்தா அவங்களுக்கு வந்து காதல் திருமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அல்லது திருமணத்துக்கு பிறகு கூட கணவன் மனைவி ரொம்ப பிரியமாக இருப்பாங்கன்னு அர்த்தம். 7வது பாவத்தோட 6வது பாவமோ 8வது பாவமோ சம்மந்தப்பட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கும். அதோட 12வது பாவம் சம்மந்தப்பட்டால் அவங்களுக்கு திருமண முறிவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஒரு ஜாதகத்தில், ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் லக்கினத்தை விடவும் 6வது பாவம் வலுத்திருந்தா அவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் கடுமையான பிரச்சனைகள் ஏற்படும். அது எப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் 6வது பாவங்கிறது சக்களத்தி பாவம். அந்த மாதிரி 6வது பாவத்தில் ஏதாவது ஒரு கிரகம் வலுத்திருந்தாவோ அல்லது 6வது பாவம் 7வது பாவத்தோட சம்மந்தப்பட்டிருந்தாவோ அந்த பெண்ணுடைய கணவருக்கு இன்னொரு பெண்ணுடைய தொடர்பு ஏற்பட வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி இருக்கிற ஜாதகங்கள் பெரும்பாலும் ரெண்டாம் தாரமாக கொடுப்பாங்க. ஒரு பொண்ணுக்கு ரெண்டாவது மனைவியாக போய் சேரக்கூடிய வாய்ப்பு வந்து 6வது பாவம் வலுத்திருந்தா ஏற்படும்.
அதுபோல் ஒரு ஜாதகத்தில் 11வது பாவம் ஆண் ஜாதகத்தில் வலுத்திருந்தா அவங்களுக்கு இளையதாரம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அப்போ அவருக்கு பொருத்தம் பார்க்கும்போது அந்த பெண்ணோட ஜாதகத்தில் 6வது பாவம் வலுக்காத மாதிரி ஜாதகத்தை தான் இணைக்கணும். இது பாவங்களை நன்கு ஆராய்ச்சி செய்து பொருத்தம் பார்த்தோம்னா நம்ம பொருத்தத்தில் சிறந்த பொருத்தத்தை அமைக்க முடியும். நட்சத்திர பொருத்தத்தில் 10க்கு 6 பொருத்தம் இருந்தால் கூட போதுமானது, 5 பொருத்தம் இருந்தால் கூட போதுமானது. அதில் முக்கியமாக கயிறு பொருத்தம் அவசியம் தேவை. ஏன்னா கயிறு பொருத்தம் இல்லாமல் கல்யாணம் பண்ணிட்டவங்க நிறையா பேரை வந்து வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்திச்சதை நான் பார்த்துருக்கேன். ஆனால் எல்லா பஞ்சாங்கத்திலையுமே கயிறு பொருத்தம் அவசியமானதுன்னு சொல்லப்பட்டு இருக்குது. மொத்தத்தில் பார்க்கும்போது பொருத்தம் பார்க்குறது எல்லாமே ஒரு 3 விஷயங்கள் முதன்மைப்படுத்தி பார்க்கணும். அந்த ஆண் பெண் 2 பேருக்கும் ஆயுள் பலன் தேவை. ரெண்டாவது 2 பேருக்கும் புத்திரபாக்கியம் அமையணும். மூணாவதா 2 பேருடைய குணம் ஒத்து போகணும். அப்போ தான் அவங்க வாழ்நாள் முழுக்க மகிழ்ச்சிகரமானதாக வாழ முடியும். இந்த 10 பொருத்தம் பார்க்கறதுல இதில் ஒரு அடிப்படையை தெரிஞ்சுக்கலாம். கயிறு பொருத்தமும் பெண் தீர்க்க பொருத்தமும் ஆயுள் பலத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும். ராசி பொருத்தமும் மகேந்திர பொருத்தமும் புத்திர பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும். இதை தவிர மற்ற தின பொருத்தம், கண பொருத்தம், யோனி பொருத்தம், வசி பொருத்தம், வேதை பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், இந்த 6 பொருத்தங்களும் குண ஒற்றுமைக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும். இப்போ மொத்தத்தில் 10ல 5 பொருத்தம் இருந்தால் கூட அது போதுமான அளவுக்கு பொருத்தம். ஆனால் இதற்கு மேலே 5 பொருத்தம் வந்துருச்சுன்னா அதுக்கு மேலே 2 ஜாதகத்திலுமே 7வது பாவமும் லக்கினமும் எந்த அளவுக்கு சரியாக அமைஞ்சிருக்குதுங்கிறத பார்த்து தான் 2 ஜாதகத்தை இணைச்சு பார்க்கணும். ஒரு ஜாதகத்தில் 7வது பாவம் லக்கினத்தோட சம்மந்தப்பட்டிருந்தா அவங்களுக்கு பெண் பார்க்கும்போதோ வரன் பார்க்கும்போதோ சுலபமாக அவங்களுக்கு திருமணம் கூடும். ஏன்னா 1 7 பாவங்கள் வந்து சம்மந்தப்பட்டிருக்கும் போது திருமணம்ங்கிறது அவங்களுக்கு ரொம்ப ரிஸ்காக இருக்காது. ஆனால் 6 6 8 12வது பாவம் 7வது பாவத்தோட சம்மந்தப்பட்டுட்டா அவங்களுக்கு நிறைய முரண்பாட்ட விதத்தில் திருமணங்கள் அமையும். அவங்களுக்கு திடீர் திருமணம் அமையிறது, திருமணத்துக்கு பிறகு நிறைய பிரச்சனைகள் வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குதுங்க போது அந்த 2 ஜாதகத்துலையும் இந்த மாதிரி பாவங்கள் வலுக்காமல் பார்த்து இணைச்சிறது ரொம்ப நல்லது. இதில் திருமணத்தை சார்ந்த மாதிரி 7வது பாவத்தை பற்றி சொல்லியிருக்கேன். இதற்கு அடுத்ததாக பொதுவாக நம்ம ஜோதிடம் கருத்துக்களை வந்து நம்ம பேசும்போது இது வீடியோக்களை பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ் வந்து நிறைய குழப்பத்துக்கு ஆளாகிறாங்க. ஏன்னா இன்றைக்கி வீடியோ பார்த்துட்டு இன்றைக்கி நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க வரக்கூடிய நிறைய நபர்கள் வந்து வீடியோ சார்ந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்மக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இது என்ன அப்படின்னா, இப்போ உதாரணமாக சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்திருந்தா அது எந்த விதமான பலன்களை செய்யும் அப்படின்னு சொல்லி நம்ம மேடையில் பேசும்போது அதை வீடியோவில் பார்க்குறவங்க, இப்போ ஒரு சமீபத்தில் ஒருத்தர் பேசியிருந்தார், சுக்கிரனும் ராகும் சேர்ந்திருந்தா அந்த பெண் வந்து கணவனை தவிர இன்னும் மற்றவர்களுடையும் தொடர்பு வச்சுக்குவாங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருந்தார். ஆனால் அது அப்போவே மேடையில் மற்றவங்க வந்து அதை அப்செக்ஷன் தெரிவிச்சிருந்தாங்க, அப்படிலாம் கிடையாது அப்படின்ட்டு. இருந்தாலும் நிறைய பேர் அது பாதிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த மாதிரி சுக்கிரன் ராகு இணைவில் வந்து நிறைய நபர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருமே அது மனசை புண்படுத்தக்கூடியதாக இருக்குது. இதில் விஷயம் என்ன அப்படின்னா, சுக்கிரன் ராகு ஒரு ராசியில் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா அந்த ரெண்டு கிரகமும் ஒரே சாரத்துல இருந்தால் அதுக்கு ஒரு பலன், வெவ்வேறு சாரத்துல இருந்தால் அதுக்கு வெவ்வேறு பலன். அந்த சுக்கிரன் ராகுவை வந்து குரு பார்த்தா அதுக்கு ஒரு பலன், அதை சனி பார்த்தா அதுக்கு வேறு பலன், சூரியன் பார்த்தா வேற பலன். அப்படிங்கும்போது ஒரு கிரக இணைவுக்கு பல கருத்துக்கள் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு கருத்தாக எடுத்துட்டு எல்லாருமே ஃபீல் பண்ணக்கூடாது. ஏன்னா இது ஆடியன்ஸுக்கு ஒரு தெளிவு கிடைக்கணும். ஏன்னா யார் பேசினாலும் அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, தன்னோட ஜாதகத்தோட அது கம்பேர் பண்ணி பார்த்து ஃபீல் பண்ணுறாங்க. ஒரு வீடியோ பார்த்துட்டு ஒரு தெளிவு கிடைச்ச மாதிரி இருக்கும், அடுத்த வீடியோ பார்த்துட்டு கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. இப்போ நம்ம ஜோசிகார்ட்ட வந்து ஏங்க சார் இந்த மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க, இது எனக்கு என்ன சார் பண்ணும் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கோட வர்றாங்க. இப்போ வீடியோ பார்த்துட்டு மக்கள் தெளிவடைகிறாங்களோ இல்லையோ, நிறைய குழப்பத்துக்கு ஆளாகிறாங்க. அப்படிங்கும்போது மக்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் தன்னுடைய ஜாதகத்தை ஒரு ஜோசிகார்ட்ட கொடுத்து விளக்கம் கேட்கறது தான் சரியான முறையை தவிர ஒரு வீடியோ பார்த்துட்டே தன்னுடைய பலனை நிர்ணயிச்சுக்க கூடாது. அப்படின்னா தான் ஒரு மனத்தெளிவு கிடைக்கும். ஏன்னா ஒரு கிரக இணைவுங்கிறது பலவிதமான கருத்துக்கள் அடிப்படையானது. அதனால ஜாதகத்தை வந்து ஒவ்வொருத்தரும் தன்னுடைய ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு பலனை முடிவு பண்ணால் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த சங்கத்தினர் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி சார்.
நன்றிங்க ஐயா. வாழப்பாடி சங்க பொருளாளர் சந்திரகுமார் அவர்களுக்கு நமது வேலூரை சேர்ந்த பாலாயாவும் முகுந்தன் முரளியும் பாராட்டு தெரிவிப்பார்கள். மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் மற்றும் கல்வி மையம் நிறுவனர் மற்றும் தலைவர் PR Mukundan Murali ஐயா.